இங்க ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. மோசேனுடைய மாமன் பெயர் எத்திரோ. அவர் வந்து மோசே, மோசேனுடைய மனைவி, பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வர்றார். வர்ற இடத்துல மோசேயை பார்த்தா வீட்டில் ஆளை காங்கலை, ஊழியத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கிறார். காலையிலிருந்து சாயங்காலம் மட்டும் மக்கள் யாருக்கு முன்னால் நிற்கிறாங்க? மோசேட்ட. ஏன்னா இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட ஜனங்கள். அப்போ டெய்லி பிரச்சனை வந்திருக்கும் பாருங்களேன். என்ன அடிச்சிட்டான், என் மனைவி போயிட்டா, என் பிள்ளைய காணலை, அதை காணலை, வழக்கு பிரச்சனை. அப்போ எல்லாம் மோசே உட்கார்ந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்குறார். மோசனுடைய மாமனார் மருமகன் காலையில் வீட்டை விட்டு போனாலும் இன்னும் வீட்டுக்கு என்ன செய்யலை, வரலை. அப்படிங்கும் போது தான் மருமகனை கூப்பிட்டு சொல்றாரு, என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை சொன்ன உடனே, இது ஒரு சரியான காரியம் இல்லை, நீர் என்ன செய்யணும்னு சொல்லி தான் அங்கே சில ஆலோசனைகளை மோசனுடைய மாமனார் சொல்றார். அப்படி சொல்லுகிற ஆலோசனை குறித்து தான் அந்த அதிகாரம் முழுசு இருக்குது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க. இதுபடிதான் பாஸ்டர் மாமனார்கிட்ட ஆலோசனை கேட்டிருக்கிறார். ஏற்கனவே மோசேக்கு ஆலோசனை சொன்னது யார் தான்? மாமனார். இடையில மோ மோசே பார்த்தீங்கன்னா தேவனோடு முகமுகமாக பேசுகிறவர், அப்படிதானே? நாற்பது நாள் மலையில் உபவாசம் பண்ணி இருந்து பத்து கட்டளையை டைரக்டாக மோசேயை வந்து ஆண்டவர்கிட்ட வாங்கின ஆள். அப்போ இப்போ மோசேனுடைய மாமனார் வந்து இந்த ஆலோசனை சொல்லும்போது மோசேனுடைய உள்ளத்தில் எவ்வளவு தாழ்மை பக்குவம் இருந்திருக்குங்கிறது அதை பார்க்க முடியுது. ஒருவேளை இன்றைக்கு மருமகன் இப்போ எனக்கு ஆலோசனை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க, நிறைய காரியத்தை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம், நிறைய நல்ல ஒரு ஒரு மனதை எங்களுக்குள்ள தந்திருக்கிறார், அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆனால் ஒருவேளை சில ஊழியங்களிலே நான் பார்க்குற போது ப்ராக்டிக்கலாக என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டால், மோசேனுடைய மாமனார் வந்து இப்படி சொன்ன உடனே மாமனார்கிட்ட எதிர்த்து பேசியிருக்க மாட்டார். உடனே என்ன செய்வார்னா மனைவியை கூப்பிடுவார். இதை பாரு, உங்கள் அப்பா வந்தாரா, நல்லா விருந்து சாப்பிட்டாரா, போனாரான்னு இருக்கணும். இங்கே வந்து அந்த ஐடியா சொல்கிறது இந்த ஐடியா சொல்கிறதெல்லாம் நம்மகிட்ட என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நான் கர்த்தரடியே பேசுகிற ஆள். ஒரு லேலியா சொல்லுங்களேன், அவரையே நான் நேரடியாக பார்க்குற ஆள். ஆ, உங்கள் அப்பா பார்த்துருக்காரா அப்படி சொல்லக்கூடிய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. ஆனால் மோசே அப்படி சொல்லலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, என்னதான் நம்ம தேவனோட நெருக்கமான ஆளாக இருந்தாலும் நமக்கு ஆலோசனை சொல்றதுக்கு சாதாரண ஆட்களையும் கடவுள் பயன்படுத்துவார்.
அல்லேலூயா. அதனால இவங்களுக்கு கிருபை இல்லை, இவங்க வந்து ஜெபிக்கிற இல்லை, அதுல குறைவா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. எத்திரோ வந்து அவர் வேற தேசத்தை சார்ந்தவர். ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன், மோசேக்கு பொண்ணு கொடுத்தார், அதுதான் அந்த அவங்க தெய்வத்துக்கு ஒரு ஆசாரியராக இருந்தால் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு முதிர்ந்த அனுபவத்தில் உள்ள அந்த மோசனுடைய மாமன் சொல்ல கேட்டு மோசே அப்படியே செய்தானா. அதாவது எல்லாமே மோசைட்டே வந்தா மோசே என்ன பண்ணுவாரு? அதனால தான் நீங்க லீடர்ஸை ஏற்படுத்துங்க. இது மோசனுடைய மாமா சொன்ன ஐடியா. ஐம்பது பேருக்கு ஒரு தலைவர், பத்து பேருக்கு ஒரு தலைவர், நூறு பேருக்கு ஒரு தலைவர். அதுல திறமை உள்ள ஆளை சூஸ் பண்ணி எடுங்க, அப்ப அவங்ககிட்ட கொடுங்க. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் அவங்களே என்ன செய்யும், செய்யட்டும், தீர்க்கட்டும். பெரிய பிரச்சனைனா உங்ககிட்ட வரட்டும். அப்படின்னா எல்லாரும் பயன்படுத்தப்படலாம், நீங்களும் சுகமா போய் சேரலாம்னு சொல்லி ஆலோசனை சொல்றாரு. அல்லேலூயா. அதான் பைபிள் சொல்லுது, ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். அதனால ஆலோசனை, அதுக்கு தான் நம்ம எல்லாம் அந்த நாளிலே கூடி வந்திருக்கிறோம். அதனாலதான் கர்த்தர் அஞ்சு டீமை இந்த சபையில கர்த்தர் எழுப்பி கொடுத்திருக்கிறாரு. எப்படி மோசேக்கு அந்த ஐம்பது பேருக்கு தலைவர், பத்து பேருக்கு தலைவர் இருந்தாங்களோ, அதே போலதான் கர்த்தர் உங்களை தலைவர்களா ஏற்படுத்தி இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்கெல்லாம் தலைவர்கள், தலைவிகள். ஆமா தானே? ஆஹ் அந்த அதிகாரத்துல யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் வசனம் இருபத்தி ஆறாம் வசனத்தை பாருங்க. அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் யார் தீர்க்கணும்? ஆமா, நீங்களே சில பிரச்சனைகளை டீல் பண்ணி பாஸ்டருடைய பாரத்தை குறைக்கணும். அதுக்கு தான் உங்களை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். நீங்க பாஸ்டர் தலைவலியை குறைக்கிற ஆளா இருக்கணுமே தவிர பாஸ்டுக்கு தலைவலியை தர்ற ஆளா இருக்கக்கூடாது. ஆமைன்னு சொல்லுங்க. அவங்க வந்து சந்தோஷப்படணும். இந்த சிஸ்டர் இருக்கிறதுனால ஊழியத்துல நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு, இந்த பிரதர் இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஆண்டவர் உற்சாகமா செய்ய கிருபை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்களாம் என்ன செய்யணும்? ஆமா, சின்ன சின்ன பிரச்சனைய நீங்களே டீல் பண்ணணும். ஆஹ் அதுக்காக பாஸ்டர் கவனத்துக்கு கொண்டு போகணும். ஆனா அதெல்லாம் நீங்க ஒரி பண்ணாங்க பாஸ்டர், அதை நான் பார்த்துக்கிறேன். அந்த அளவுக்கு நீங்க திறமைசாலிகளா மாறணும். எப்படி மாறணும்? திறமை உள்ளவர்களா. அது படித்தானே இருக்குது. ஆஹ் திறமை உள்ள மனிதரை தெரிந்து கொண்டு இருபத்தஞ்சாம் வசனத்துல பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த திறமைய நீங்க பயன்படுத்தணும். உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்புல வச்சிருக்கிறாங்க. அந்த திறமையை நீங்க பெருக்கிக் கொள்ள வேண்டும். அந்த தாளந்தை நீங்க வளர்த்து கொள்ள வேண்டும். அதுல நீங்க உண்மையா இருந்து அதுக்காக பிரயாசப்பட்டு செயல்பட்டீங்கன்னா பத்து பேருக்கு அதிபதியா இருக்கிற இந்த தலைவரை கர்த்தர் ஐம்பது பேருக்கு அதிபதியா மாத்துவார்.
கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய் அநேகத்தின் மேல் அதிகாரியாக்குவேன். அதனால இந்த சின்ன ஊழியத்தை, கர்த்தர் தந்திருக்கிற ஊழியம், அதை உண்மையா செய்யணும் அப்படின்னு நீங்க டெடிகேஷனோட செய்தீங்கன்னா கர்த்தர் பாப்பார், உங்களை நாளுக்கு நாள் உயர்த்துவார். அல்லேலூயா. அது ரொம்ப ஒரு முக்கியமான காரியம். இதிலே நீங்கள் கவனமாக இருக்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏ நமக்கு வந்து சீசத்துவ கருத்தரங்கு மாதிரி சொன்னாங்க. இயேசு கிறிஸ்து வந்து மார்க் எழுதுகிற சுவிசேஷத்துல மூணாவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அங்கே பன்னிரெண்டு பேரை ஆண்டவர் சூஸ் பண்ற சம்பவம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கு மூணாம் அதிகாரம் வசனம் பதினாலு பாருங்க. எத்தனை பேர் தெரிந்து கொண்டார் ஆண்டவர்? பன்னிரெண்டு. மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டுல இயேசு சொன்னாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, இது பப்ளிக் அழைப்பு, எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடுறாரு. ஆனா இங்க எத்தனை பேரை தான் சூஸ் பண்றாரு? பன்னிரெண்டு பேரை தான். அந்த பன்னிரெண்டு பேர் இருக்கிற மாதிரி தான் உங்களை எல்லாம் கர்த்தர் சூஸ் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருப்பதற்காக நீங்க கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். எதுக்காக சூஸ் பண்ணார் பாருங்க, மூணு காரியம் இருக்கு. ஒண்ணு, அவர்கள் தம்மோடு கூட இருக்க வேண்டும். நீங்க யாரோடு இருக்கணும்? எப்பவுமே யார் கூட இருக்கணும்? பாசு கூட இல்ல, கர்த்தர் கூட இருக்கணும். பாசு கூடயே இருந்தா கர்த்தர்கிட்ட எப்போ இருக்காது. பாசோட ஐக்கியத்தில் இருக்கணும், உண்மைதான். ஆனா எப்பவுமே உங்க தொடர்பு கான்டாக்ட் யாருல இருக்கு, யாரோட இருக்கணும்? கர்த்தரோட இருக்கணும். கர்த்தர்கிட்ட பேசணும். நீங்க தனியா ஜெபிப்பதற்கு நேரம் ஒதுக்கி இருக்கணும். எவ்வளவு வேலை பிஸினாலும் நீங்க ஆண்டவரோடு இருக்கணும், ஆண்டவரோடு கூட இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இவங்களை தெரிந்து கொண்ட முதல் நோக்கமே எதுக்கு தான்? தம்மோடு கூட இருக்க வேண்டும். பாஷும் ஆண்டவரோடு இருக்கணும், அதான் முக்கியம். அதனாலதான் அவங்க வேலை செய்து கொண்டே, ஆஹ் அது மாத்திரம் இல்லை, வேலைக்கு போறதுக்கு ஒன் ஹவர், வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. வந்து வீட்டு காரியங்கள் சபை காரியங்கள் கவனிச்சு ராத்திரிலாம் ஜெபிக்கிறாங்க, நல்ல ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. அந்த உழைப்பினுடைய பலன் இன்னும் பார்க்கல, இனிமேதான் கர்த்தர் தருவாரு. அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ வந்து விதைக்கிறதான், அவங்க படுற பிரயாசத்துக்கு அளவுக்கு இன்னும் ஆசீர்வாதம் வரல. ஆசீர்வதிச்சிருக்கிறார், ஆனா இதெல்லாம் இல்லை. இன்னும் எதிர்காலத்துல பெரிய லெவல்ல கர்த்தர் பாஸ்டர் பயன்படுத்த போறாரு. உங்களை எல்லாரும் என்ன செய்ய போறாரு? பயன்படுத்த போறார். அதனால நீங்க யாரோடு கூட இருக்கணும்? கர்த்தரோடு கூட இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம், அதான் ரொம்ப முக்கியம். ஊழியம் செய்து ரெண்டாவது, முதல்ல யாரு கூட இருக்கணும்? கர்த்தர் கூட இருக்கணும். பைபிள் தனியா படிக்கணும், ஆண்டவரோட பேசணும். டெய்லி மணிக்கணக்கா ஆண்டவர் பாதத்துல எப்படியாவது ஜெபம் பண்ணி உங்க ஸ்பிரிட்ல நல்ல ஒரு பிரசன்ஸோட இருந்தாதான் கர்த்தர் உங்களை பயன்படுத்த முடியும். இது ரொம்ப முக்கியமான காரியம். அதனால கர்த்தரோடு இருக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணுமா? அவங்க பிரசங்கம் பண்ணணும், சுவிசேஷம் அறிவிக்கணும். அதான் பாப்பா சொன்னா, ஆண்டவரை பத்தி என்ன செய்யணும்? மற்றவங்களுக்கு சொல்லணும். பிரசங்கன்னா சுவிசேஷம் அறிவிப்பது தான். அப்ப நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படி இல்லை, சொல்லணும் ஆண்டவரை பத்தி மக்களுக்கு. அப்ப சொன்னாதான் ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவாரு. ஆகவே நம்ம யாரையாவது ஆண்டவருக்குள்ள ஆதாயப்படுத்தணும், சொல்லணுங்கிற வாஞ்சை நமக்குள்ள வந்து கொண்டே இருக்கணும். வெக்கப்படக்கூடாது. அது நமக்குள்ள அந்த தேவனுடைய ஆத்தும பாரம் வர வர அந்த வெக்கமெல்லாம் தன்னால போயிடும். அவன் என்ன நினைப்பான், இவன் நினைப்பான், அந்த எண்ணமெல்லாம் நம்ம ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் மாத்திடுவார். யார் என்ன நினைச்சேன்னா போது, கர்த்தர் என்ன குறித்து என்ன நினைக்கிறாரு அதான் நமக்கு முக்கியம். அந்த எண்ணத்துல மாத்திடுவார். மூணாவது அவங்க என்ன செய்யணுமா? வியாதிகளை நீக்கி பிசாசுகளை என்ன செய்யணுமா? துரத்தணும். அதுக்கு அதிகாரமுடையவரா இருக்கணும். அந்த ஆவிக்குரிய பவர், அந்த அத்தாரிட்டியை கர்த்தர் கொடுத்து அவங்கள அனுப்புறாரு. அப்போ பாஸ்டர் ஜெபம் பண்ணி பிசாசு ஓட்டுறது இல்லை, நீங்க ஜெபம் பண்ணி பிசாசை ஓட்டணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு ஊழியக்காரர் கேட்டார், நான் பைக் ஓட்டுறேன் கார் ஓட்டுறேங்கிறாங்க ஊழியக்காரங்க, ஆனா பேய் ஓட்ட மாட்டேங்காங்கன்னாரு. அப்போ பைக் ஓட்டுறது கார் ஓட்டுறதை விட எதை ஓட்டணும்? பேயை ஓட்டணும். இது சொல்லும்போது ஒருத்தர் தமாசா சொன்னாரு, நான் முப்பது வருஷமா ஒரு பேயை தனியா வீட்டுல வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுட்டாரு. அந்த மாதிரி பேய் இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஆண்டவர் நாமத்துல என்னத்தை ஓட்டணும்? பேயை ஓட்டணும். ஆஹ் அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ அதான் இப்போ வந்து சின்ன ஊழியம், கொஞ்சம் ஆத்துமா பாஸ்டே ஜெபம் பண்ணி அப்போ பாஸ்டர் அம்மாவும் கர்த்தர் பயன்படுத்துறாரு, கர்த்தர் ஸ்தோத்திரம். திடீர்னு ஒரு ஐநூறு பேர் வந்துட்டா பாஸ்டே ஐநூறு பேர் ஜெபம் பண்ண முடியுமா? அப்போ அந்த அந்த மாதிரி வர்றதுக்குள்ள நீங்க எல்லாம் ரெடி ஆயிரணும். அல்லேலூயா சொல்லுங்க. பாஸ்டர் இந்த பிசாசை எங்கிட்ட விட்டுருங்க, நாங்க பார்த்துக்கிட்டோம் அப்படி சொல்லணும். நீங்க எல்லாமே பாஸ்டர் பாஸ்டர் பாஸ்டர்னா பாஸ்டருக்கு டென்ஷன் ஆயிரும் ஏற்கனவே. எப்படின்னா அந்த ஒரி வந்து டென்ஷன் ஆக வச்சிரும். அப்ப நீங்க அதுக்கு தான் அந்த ஒரியை குறைக்க தான் உங்களை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். எண்ணாகமத்தின் புஸ்தகத்துக்கு வாங்க, அதுல பதினோராவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அதுல மோசே வந்து ஒரு ஜெபம் பண்றார். பதினோராம் அதிகாரத்துல வசனம் பதினொன்னுல இருந்து ஆஹ் பதினைந்தாம் வசனம் வரைக்கும் இருக்குது. அதுல பாருங்க, பதினாலாம் வசனத்துல பதினஞ்சுல என்ன கேட்கிறார் பாருங்க. ஜனங்கள் எல்லாரையும் என்னால சமாளிக்க முடியல. ஆ ஜெபத்து பாத்தீங்களா? ஆ இப்பவுமே என்ன செஞ்சிரும்? ஏன்னா அந்த ஜனங்கள் படுத்துற பாடு. ஒரு பாஸ்டர் பாட்டே எழுதி இருக்கிறாங்க. பாஸ்டர்மார்களை என்ன செய்தாங்களா மக்கள் புரட்டி எடுக்கிறாங்களா? அப்படிதான் எடுப்பாங்க. மோசேயை பாருங்க, இருபது லட்சம் ஜனங்கள். ஒருத்தன் தண்ணி இல்லைங்க, உணவு இல்லைங்க, சாப்பாடு இல்லைங்க, ஏன் நான் காணாத போயிருவேங்க, இந்த அப்பத்தை சாப்பிட்டு என்ன சாப்பிட எனக்கு இறைச்சி இல்லைங்க, ஆ என்ன பாடுபடுத்துறான் பாருங்களேன். இன்னொரு குரூப் எழுமின்னுட்டு இவன் தான் பெரிய ஊழியக்காரனா, நான் ஆயிடுவேன் ஆசாரியப்பட்டான். அவன் ஒரு குரூப்பு திரட்டிட்டு வந்துட்டான். டெய்லி பாடு. அதனால மோசே ஜெபிக்கிற, ஆண்டவரே என்னை தாங்க முடியலப்பா, தயவு செய்து உன் கிருபை கிடைச்சா என்ன இணைஞ்சிரும், அப்ப எவ்வளவு வேதனை ப- பட்டிருப்பான் பாருங்களேன். அதனாலதான் கர்த்தர் என்ன செய்யறாரு, அதான் கர்த்தர் நல்லவர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். உடனே பாருங்க, ஆண்டவர் என்ன செய்யறாரு, அதே அதிகாரத்துல பதினாறு வசனத்தை பாருங்க. இவர் ரொம்ப உடஞ்சி என்னை கொன்னூறு ஆண்டவரேன்னு கேட்கும் போதான் மோசே அப்படின்னு என்ன சொல்லாத, நான் உன் பாரத்தை சுமக்கிறதுக்கு ஒரு எழுபது பேரை தர்றேன். அப்ப நீங்கெல்லாம் யாரு? அந்த எழுபது பேர் மாதிரிதான். யாருடைய பாரத்தை சுமக்கணும்? பாஸ்டருடைய பாரத்தை சுமக்கணும். பாஸ்டர் பொருளாதார தேவைக்கு என்ன செய்வேன்னா, அப்ப அந்த பாரம் உங்களுக்குள்ள வந்து, ஆண்டவரே பாஸ்டர் இதனால ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறாங்கப்பா, நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, நீங்க ஒரு கிரியை செய்து தேவை அப்படி அப்படி நீங்க ஜெபிக்கணும். அந்த பாரத்தை நீங்க சுமக்கணும். ஒரு ஆமைன்னு சொல்லுங்க. மற்றவங்க வந்து குறைவா பாஸ்டர் சொன்னாலும் நீங்க விட்டு கொடுக்க கூடாது. விசுவாசிகள் வந்து சொன்னா, ஆமா இவருக்கு வேற வேலையே இல்லை, ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே இருப்பாரு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்க அந்த தேவனுடைய பாரத்தை சொல்லும் போது அவங்களோட சேர்ந்து நீங்களும் அந்த பாரத்தை என்ன செய்யணும், சுமக்கணும். கர்த்தர் சொல்றாரு, அந்த மூப்பர்ல கூட்டிட்டு வா, உன் மேல இருக்கிற ஆவியை அவங்க மேல வைப்ப. அப்போ பாஸ்டர் மேல வைக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல வைக்க விரும்புறாரு. ஆமென்னு சொல்லுங்களேன். அப்போ ஒரு பாரம்னா அந்த எழுபது பேரும் சேர்ந்து அந்த ஊழியத்தை செய்யும் போது கர்த்தருடைய நாம் மகிமை அடைகிறது. பாஸ்டருக்கு பாரம் குறையுது. அப்படி குறையும் போது என்ன, இன்னும் தேவனோடு அவங்க அதிகமா இருக்கலாம், இன்னும் புது தரிசனத்தை வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளலாம், இன்னும் புதிய திட்டங்களை ஆண்டவர் கொடுப்பாரு. அப்போ அதுக்கு தான் கர்த்தர் உங்களை எல்லாம் கூட்டி சேர்க்கிறாரு. நீங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்க பொறுப்பு சாதாரண பொறுப்பு இல்லை. அதனால நீங்க எல்லாம் அதை உண்மையா செஞ்சீங்கன்னா வர நாட்கள்ல ஊழிய பெரிய அளவுல வளரும் போது அதற்கேற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கும் தருவாரு. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அதனால நீங்க பாஸ்டரோடு இணைந்து நில்லுங்க, தேவனோடு அதிகமா உட்காருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. பாஸ்டருடைய மூலமா நம்ம செய்தி கேட்க போறோம். ஆனா ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் நான் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துல சொல்லிட்டு நான் பாஸ்டர் கையில கொடுக்குறேன். நீங்க வந்து இந்த பொறுப்புக்கு உண்மையா இருக்கணும். முதல்ல கர்த்தர் தந்த பொறுப்புக்கு எப்படி இருக்கணும்? உண்மையா இருக்கணும். கர்த்தர் பார்க்கிறாரு அப்படிங்கிற எண்ணத்தோடு எதை என்ன செய்யணும், செய்ய வேண்டும் முக்கியமா. ரெண்டாவது, காரியங்களை அறிந்து செயல்படுகிறவர்களா இருக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்குறோ அதை இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதுல நீங்க கவனம் செலுத்தணும். வழக்கமா செய்த மாதிரியே செய்துட்டே இருக்கணும்னு நினைக்க கூடாது. இப்ப பாருங்க, கம்ப்யூட்டர்ல நம்ம சிஸ்டம் வச்சிருந்தா அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்கன்னு சொல்லி அந்த சாஃப்ட்வேருக்கு அப்டேட் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தெரியுமில்ல எல்லாருக்கும்? அப்டேட் இல்லைன்னா வைரஸ் என்ன செய்யும், அட்டாக் பண்ணிடும். அதே மாதிரி ஆன்டி வைரஸ் போட்டு வச்சு அதை அப்டேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அது மாதிரி நீங்க உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அதை அப்டேட் பண்ணணும். அப்டேட்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்ன உள்ள மாதிரி இப்போ இருக்கக்கூடாது. இன்னைக்கு அப்டேட்ல கரண்ட்ல நீங்க வந்திருக்கணும். இன்னைக்கு ஒர்ஷிப்ல என்ன விதமா உலகம் முழுதும் பண்றாங்க, இங்கிலீஷ்ல எப்படி பண்றாங்க, தமிழ்ல எப்படி பண்றாங்க, பைபிள்ல எப்படி ஒர்ஷிப்பை பத்தி சொல்லி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சு அதுல நீங்க அப்டேட்டடா இருந்தீங்கன்னா புதுசா ஒருத்தவங்க வர்றவங்க இந்த சபையில வித்தியாசமா ஆராதிக்கிறாங்க, அப்ப தேவ மகிமை வருதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை கர்த்தர் அப்டேட்ல வைக்க விரும்புறார். ஒரு ஆமைன்னு சொல்லுங்க. இன்னும் பழைய வண்டியே வச்சு ஓட்டக்கூடாது, அதனால அப்டேட்ல இருங்க. ரெண்டாவது, நீங்க புதிய காரியங்களை தெரிந்து கொள்வதிலே கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. சிலருக்கு வந்து நல்லா ஜெபிப்பாங்க, நீங்க நாட்டுல என்ன நடக்குன்னு தெரியாது. அதான் வெளிநாட்டுக்காக ஜெபிப்போம் அப்படின்னு உடனே பீகாருக்காயா அப்படின்னு கேட்டார் ஒருத்தர். பீகார் எந்த நாட்டுல இருக்கு? ஆ அப்போ வெளிநாட்டுக்கு ஜெபம் பண்ணனா பீகாருன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்ப என்னன்னா அதுல விவரம் தெரியல. அப்படி இருக்கக்கூடாது நீங்க. அப்போ உலக பிரகாரமா நியூஸ் கேட்கணும், உலக பிரகாரமா உலகத்துல நாட்டுல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கிறது, ஆஹ் அதெல்லாம் நீங்க ஒரு தெரிஞ்சு வச்சிருந்தாதான் அதுக்கு ஏற்றபடி நீங்க ஞானமா காரியங்களை செய்ய முடியும். அதே நேரத்துல பைபிளையும் அதிகமா படிச்சு பைபிள் காரியத்தில் நீங்க அப்டேட்டடா இருக்க வேண்டும். பைபிள்ல வசனம் எது எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவை வசன அறிவிலையும் நீங்க தேரணுள்ள இருக்கான் போடு கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக செய்கிற காரியத்தை ஞானமா செய்வோம். ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்க வேண்டும். ஆமைன்னு சொல்லுங்க. ஞானத்தை கேட்கணும். ஸ்தேவான் வந்து அப்போஸ்தல நாட்கள்ல அவங்க பரிசுத்தாவி மாத்திரம் இல்ல, எதுவும் நிறைஞ்சிருந்தாங்க, ஞானமும் நிறைந்திருந்தாங்க. சமையல் வேலை தான் செய்தாங்க ஏழு பேரு. ஆனா அதுல ஸ்தேவானுக்கு மாத்திரம்தான் வல்லமையா மாறணுங்கிற எண்ணம் இருந்தது. அதுபோல பிலிப்புக்கும் அப்படி எண்ணம் இருந்தது. அதனால நீங்க உங்களை அப்டேட் பண்ணி இன்னும் வளரணும், பெருகணும், முன்னேறணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்துங்க. ஞானமா காரியத்தை செய்யுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஞானம், ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவன் இருந்தால் ஆண்டவரிடத்தில் என்ன செய்யணுமா? கேட்கணும். ஞானத்தை கேளுங்க. நான் கடந்த நாட்கள்ல நீங்க மீடியா டீம் எல்லாம் நல்லா ஒர்க் பண்றீங்க, ஹார்ட் ஒர்க்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.